வீட்ல இருக்கேன் சாமி. இப்போ வெளிய போவேன்.
ஆ, சரி சரி.
என்ன பாப்பா எத்தனை மணிக்கு கிளம்புறாங்க? இன்னைக்கு வந்துருவேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போ இங்கதான் எல்லாம் இருக்கோம், நாங்க இங்கதான் இருக்கோம்.
ம்.
ஆமா.
கொஞ்சம் லேட்டா லேட்டா கிளம்புவேன்னு நினைக்கிறேன். கிளம்பி வந்துருவேன் நான். ம்.
அப்படியா?
சென்டாப்புக்கு வந்துடுறேன்னு முடிவு பண்ணி சென்டாப் பண்ண வந்துடுறேன்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமா ஆமா. ஒரு புத்தகத்தை ஒரு அன்பளிப்பா கொடுத்தரலாம்.
ஆ.
புத்தகம் உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை கொடுத்து ஒரு படம் எடுத்து ஒரு வீடியோ பண்ணிடலாம்.
சரிங்க சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஆமா, நான் எப்ப 6 மணிக்கு அங்க.
சரி சாமி. சரிங்க.
ஆமா, நான் 6 மணிக்கு அங்க இருப்பேன். நான் 6 மணிக்கு.
ஆ, 6 மணிக்கு. ம்.
ஆமா, அவங்க 7 மணிக்கு கிளியரன்ஸு. 7 மணிக்கு உள்ள போயிடுறாங்க அவங்க.
ம்.
7 மணிக்கு உள்ள போயிடுறாங்க. அப்புறம் அந்த பேக்கேஜெலாம் வாங்கிட்டாங்க.
சரிங்க சாமி.
அப்புறம் அதெல்லாம் அது அந்த 6 மணிக்கே போனா தான் அந்த முன்னாடி அந்த பேக் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கு.
ஆ.
அவன் அதை அதை எடை போட்டு எல்லாம் பண்ணுறான் அவன்.
ஆமா.
ஆமா, அப்போ 6 மணிக்கு நாங்கள் இருப்பேன். நீங்கள்
நீ முடிஞ்சா இன்னைக்கு நைட்டே வந்து உங்கள சந்திப்பேன்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க.
இதுல தங்கிட்டு, இதுல ஹோட்டல்ல தங்கிட்டு அங்கிருந்து உங்கள வந்து பாக்குறேன் இன்னைக்கு.
ஆ
ம்.
ஆ ஆ, சரி வாங்க.
இன்னைக்கு வந்து பாத்துறேன்.
சரி சரி.
எங்க திருவானைக்காவலா சாமி?
திருயாணிக்காவல் தான் வாங்க.
நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ, திருயாணிக்காவல். நீங்கள் திருயாணிக்காவல் வந்ததுக்கு அப்புறம் கல்லணை ரோடு, திருயாணிக்காவல் கல்லணை ரோடு.
திருவானைக்காவல். ம். சரிங்க சாமி, சரிங்க சாமி.
இந்த மேம்பாலத்துக்கு அடியில் வந்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா சங்கர் அடுக்ககம், சங்கர் அடுக்குமாடி குடியிருப்பு.
ம், ம்.
அந்த இது வாட்ஸ்அப் அனுப்புகிறேன்.
ம். ஓ!
வாட்ஸ்அப் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன்.
லொகேஷன் கூட போட்டு விடுங்க சாமி. ம்.
ஆமாம், கோயிலுக்கு நமக்கு 100 மீட்டர் தான். கோயிலுக்கு நமக்கு 100 மீட்டர் தான்.
ஓ! சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
ஸ்ரீரங்கம் 2 கிலோமீட்டர் தான்.
ரைட்டு.
சும்மா அந்த மேம்பாலம் ஏறி இறங்க வேண்டிய எல்லாம் பக்கம் பக்கம்.
ம்.
ஆமாம்.
ம், ம், ம்.
மேம்பாலத்துலேருந்து பார்த்த இந்த கல்லணை ரோட்டில் திருமணம்னே ஒரு 100 சங்கர்னு, சங்கர் அடுக்ககம், சங்கர் அடுக்குமாடி குடியிருப்பு.
ம், ம். அபார்ட்மெண்ட்ல இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், அப்பார்ட்மெண்ட் அப்பா பூரா ஏகப்பட்ட அப்பார்ட்மெண்ட் இருக்காங்க. பூரா நிறைய ஆயிட்டு இருக்குது.
ஆமா, ஆமா. பூரா அங்க பூரா ஸ்ரீரங்கம் ஃபுல்லா அந்த அபார்ட்மெண்ட் தானே. நெறைய அபார்ட்மெண்டா இருக்கும். ம்.
பூரா வாய்க்கால் ஓரங்க, பூரா வாய்க்கால் ஓரம், பூரா வயல்வெளி பூரா அப்பார்ட்மெண்ட்டாக மாறுது. பூரா வயல்வெளி பூரா பூரா வாய்க்கா போகுது.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு பக்கம் வாய்க்கா போயிட்டே இருக்குது.
ம்.
அது பூரா அடுக்க அப்படியே போயிட்டே இருக்கு. கல்லணை வரைக்கும் அப்படியே போகுது. என்னமோ நடக்குது. எல்லாம் நாசமாயிட்டு இருக்குதுங்க.
சரி, சரி.
அதை சுற்றுச்சூழலே வந்து கடுமையாக நாசமாகுது.
ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஐயா.
ம்.
மக்கள் தொகை பெருக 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 அந்த வாய்க்கால் பார்த்தா வாய்க்கால் பூரா பச்சையேறும் போது வாய்க்கால் பூரா தெர்மாக்கோல் தான் நிரம்ப கிடக்குது.
ம். ஆமா. ம்.
தெர்மாக்கோலும் பிளாஸ்டிக் தான் நிரம்பி கிடக்குது வாய்க்கால் பூரா.
ம், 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 ம்.
அவ்வளோதாங்க. திருச்சி மாநகரம் முடிஞ்சது கதை.
முடிஞ்சுச்சு. ம்.
எவனாலும் சுத்தப்படுத்த முடியாதுங்க. இந்த காந்தி மார்க்கெட்ல குப்பை பூரா அங்கதான் ஒழுகுது.
ம், ம்.
எங்க அந்த வய பூரா சுத்தி சுத்தி வாக்கியா ஓடுது. வாக்கியா பூரா நிறைஞ்சு போச்சுங்க.
ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன் இதான் இயற்கையின் ரகசியம் இதுதான்.
ம், ம்.
அதாவது அழிவை கொடுத்து தான் அவன் மிரட்டுதுங்க. அழிவை கொடுத்து யாரும் இதை சிந்திக்க முடியாது. மக்கள் தொகை பெருக்கத்திற்கு இடமில்லை.
மக்கள் தொகை பெருக்கறதுக்கு அது பரிணாமத்திற்கு அடிப்படையில தான் பார்க்கணும். நீங்க இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க மக்கள் தொகை பெருகிட்டே போனீங்கன்னா அங்கங்க குப்பை போட்டே போவா. உணவு பழக்கத்தை நிறுத்தாத வரைக்கும் ஒண்ணும் நடக்காது. உணவு பழக்கத்தை குறைக்காத வரைக்கும் ஒண்ணும் நடக்காது.
ம். ம், ம், ம்.
உணவு பழக்கத்தை குறைச்சிட்டோம்னா இயற்கை நம்மளை எப்படி கூட்டிட்டு போகணும்னு தெரியும். அதுவும் தெரியாது.
ம், ம்.
இயற்கை பக்கம் இயற்கை உணவு பழக்கத்தை நீர் பயிற்சி பண்ணி இப்ப காலையில பேசணுமா இல்லைங்களா? காலையில பேசணும். எல்லா நூல்களையுமே மறைமுகமா அந்த உணவை போதை மறைமுகமா உணவு பழக்கத்தை விட சொல்றான் எல்லா மதங்களுமே. ஆனால் சித்தர்கள் தான் அது தெளிவாக வரையறுத்தார்கள்.
ம்.
அதுக்கு வந்து வெங்கடேசன் தான் அது நாம அது வரையறுக்கிறாரு. இல்லை நம்ம இதை பைபிள்ல சொல்லி இருக்குது, குரான்ல சொல்லி இருக்கு, கீதையில சொல்லி இருக்கு, எல்லாம் ரைட்டு.
ம்.
அதுல யார் ஒழுங்குபடுத்துறது அதெல்லாம்?
ம். ம், ம், ம்.
எந்த மதவாதியும் அந்த முயற்சி எடுக்கவே இல்லையே. எந்த மதவாதியும்
ம். முயற்சி எடுக்கல. அவங்களுக்கு தெரியல முதல்ல.
தெரியல.
போதையில வாழ்ந்துட்டாய்ங்க. போதையில வாழ்ந்துட்டாய்ங்க. போதை.
ஆமா.
புகழ் போதை, உணவு போதையில வாழ்ந்துட்டானுங்க.
ம், ஆமா.
ம்.
இதைத்தான் வெங்கடேசன் வந்து கண்டுபிடிக்கிறார்.
ம்.
அது அர்னால்ட் எஹ்ரட் இல்லை அப்படின்னா அதையும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ம். ம், ம், ம்.
அர்னால்ட் எஹ்ரட் அப்படிங்கிற ஒருத்தர் இல்லை அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ம். ம், ம்.
இதுதான் விஷயம். சரி வாங்க, வந்து அப்புறம் நீங்க சந்திப்போம்.
சரி, சார். வரேன் சார்.
ஆ, வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுங்க.
வரேன்.
சரி சரி, நன்றி நன்றி, நம்ம பேசுவோம்.
கட்டாயம், கட்டாயம், கட்டாயம்.
ம்.
கட்டாயம், கட்டாயம். நன்றி, நன்றி சார்.